சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 20வது அதிகாரமான தாளாண்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பாடலிலேயும் சமண முனிவர்கள் முயற்சி உடையவராக இருத்தல் வேண்டும் என்பதை பற்றி வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். எளிய நிலையில் உள்ளவரும் முயற்சித்தால் ஆற்றல் உடையவராகலாம் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. இந்த பாடலில் வலிமை மிக்க புலி இரை இல்லாத பொழுது சிறு தேரை பற்றியும் தின்னுமா போல எந்த ஒரு தொழிலையும் தன்னுடைய அறிவினால் கீழ்மையாக எண்ணக்கூடாது என்கிறார்கள். அதாவது பிடிக்காத தொழிலும் நமக்கு உயர்வை கொடுக்குமாம், மேன்மையை கொடுக்கும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 193. ஒரு புலி ஊனிரை இன்றி ஒரு நாள் சிறு தேரை பற்றியும் தின்னும், அறிவினால் கால் தொழில் என்று கருதற்க கையினால் மேல் தொழிலும் ஆங்கே மிகும். சிறு தொழிலையும் முயற்சித்து திருத்தமாக செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.